கள்ளக்குறிச்சியில் இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக வலைத்தளங்களில் இளைஞர்களை ஈர்க்கும் வகையில் பைக் சாகசம், ஆபாச நடனம், இரட்டை அர்த்த வசனங்கள் பேசி பிரபலமாகி மில்லியன் கணக்கில் ஃபாலோவர்களை வைத்திருப்பவர்கள் உள்ளிட்டவர்களுக்கு விருது வழங்கி கௌரவிப்பதாக கூறி நிகழ்ச்சி நடத்தி விருது வழங்கி இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஏற்கனவே விருது வாங்க வந்த இன்ஸ்டா பிரபலம் பைக் சாகசத்தில் ஈடுபட்டு கைதான நிலையில் தற்போது விருது வழங்கியவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். தொடரும் விருது சர்ச்சைகளின் பின்னணி என்ன? கடந்த ஆண்டு சென்னையில் டாக்டர் பட்டம் வழங்குவதாக போலி கும்பல் ஒன்று ஓய்வு பெற்ற நீதிபதி கையெழுத்தை பயன்படுத்தி அண்ணா பல்கலைக்கழக பெயரில் இசையமைப்பாளர் தேவா, பிரபல யூடியூபர்கள் கோபி, சுதாகர் உள்ளிட்டவர்களுக்கு விருது வழங்கி மோசடியில் ஈடுபட்டது.
சுண்ட கஞ்சி சோறுடா, சுடுப்பு கருவாடுடா, வாழ மீன் காலுடா.
தாய்மொழிக்கு கிடைத்த அங்கீகாரம் தான், வேற எதுக்குமே கிடைச்ச அங்கீகாரமா நான் கருதல.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து விடுறாங்க.
இப்போது இந்த அவார்டு வாங்குறது ரொம்ப பெருமையாக இருக்குது. அதுவும் ஜட்ஜ் ஐயா கையெல்லாம் வாங்குறது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது.
இது போன்ற ஒரு சம்பவம்தான் கள்ளக்குறிச்சி அருகே கடந்த பதினேழாம் தேதி அரங்கேறியது. கள்ளக்குறிச்சி சென்னை சாலையில் உள்ள பிரபல தனியார் பள்ளி வளாகத்தில் கள்ளை அவார்ட்ஸ் என்ற ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இன்ஸ்டாகிராம், யூடியூப், ஃபேஸ்புக் உள்ளிட்ட சமூக வலைத்தளங்களில் பல்வேறு பிரிவுகளில் பிரபலமான சுமார் நூற்றுக்கு மேற்பட்டவர்களை தேர்வு செய்து செலிபிரிட்டியாக அவர்களை வர்ணித்து கல்லை அவார்ட்ஸ் விருது வழங்கப்பட்டது. இந்த விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சியில் ஏராளமான இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக், யூடியூப் உள்ளிட்ட சமூக வலைத்தளங்களில் ரீல்ஸ் வெளியிட்டு பிரபலமானவர்கள் என்ற பிரிவில் விருது வழங்கி ஊக்குவிக்கப்பட்டனர். இந்த நிகழ்ச்சியில் திருச்சி மாவட்ட மலைக்கோட்டையைச் சேர்ந்த இருபது வயதான தருணிஷ் என்பவருக்கு இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டி என்ற பிரிவில் கல்லை அவார்ட்ஸ் விருது வழங்குவதற்காக அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. திருச்சியிலிருந்து கள்ளக்குறிச்சி வந்த தருணேஷ் கள்ளக்குறிச்சி அருகே உள்ள ஏமப்பேர் பகுதியைச் சேர்ந்த தனது நண்பர் நிதிஷ்குமார் என்பவரது விலை உயர்ந்த இருசக்கர வாகனத்தை வாங்கிக் கொண்டு நீலமங்கல மேம்பாலத்தில் சாகசத்தில் ஈடுபட்டார். இது தொடர்பாக அப்பகுதி மக்கள் தெரிவித்த புகாரின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று தருணேஷை பிடித்து அவர் மீது வழக்கு பதிவு செய்தனர். சமூக வலைதள பக்கத்தில் பதிவு செய்வதற்காக பொதுமக்களுக்கு இடையூறாக இருசக்கர வாகனத்தில் சாகசம் செய்த தருணேஷை கைது செய்து சிறையில் அடைத்தனர். தருணேஷுக்கு இருசக்கர வாகனத்தை கொடுத்த அவரது நண்பரான ஏமப்பேர் பகுதியைச் சேர்ந்த நிதிஷ்குமார் என்பவர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அரைக்குறை உடையில் நடனம், ஆபாச வசனம், மது குடிப்பது, புகைப்பிடிப்பது, பெண்களை சித்தரித்து கேலி உள்ளிட்ட காட்சிகளை மையப்படுத்தி இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பதிவிட்ட இளைஞர்களுக்கு அவார்டு கொடுத்த சம்பவம் kallakurichi மாவட்டத்தில் சலசலப்பையும் கேலிக்கூத்துக்கும் ஆளாக்கியது. இந்த விருது இளைஞர்களுக்கு தவறான எண்ணங்களை ஏற்படுத்தும் என்றும் இது போன்றவர்களுக்கு விருது வழங்கி ஊக்குவிக்கும் போக்கு ஆபத்தானது எனவும் சமூக ஆர்வலர்கள் கண்டனம் தெரிவித்தனர். எனவே விருது நிகழ்ச்சியை நடத்தியவர்கள் யார், எதற்காக நடத்தினார்கள், எதன் அடிப்படையில் இந்த விருதுகள் வழங்கப்பட்டது, அவர்களுக்கு நிகழ்ச்சி நடத்த அனுமதி கொடுத்தது யார் என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தினர். கல்லை அவார்ட்ஸ் என்ற பெயரில் சமூக வலைதளங்களில் பிரபலமான நூற்றி எழுபத்தோரு நபர்களுக்கு அரசு அனுமதி பெறாமலும் காவல்துறை அனுமதி பெறாமலும் அசட்டையான செயல்களில் ஈடுபட்ட நபர்களுக்கு விருது கொடுத்த ஓம்ராஜ், பிரசாந்த், பொன்னி வளவன் மீது வழக்கு பதிவு செய்தனர். இதில் ஓம்ராஜ் மற்றும் பிரசாந்த் ஆகிய இருவரையும் கைது செய்தனர். தலைமறைவான பொன்னி வளவனை தேடி வருவதோடு விழா ஏற்பாடு செய்து பரிசு வழங்குவதற்கு இடம் அனுமதி கொடுத்த தனியார் பள்ளி நிர்வாகி மீது வழக்கு பதிவு செய்து போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஏற்கனவே சென்னையில் டாக்டர் பட்டம் வழங்குவதாக போலி கும்பல் ஒன்று ஓய்வு பெற்ற நீதிபதி பெயரை பயன்படுத்தி அண்ணா பல்கலைக்கழக பெயரில் இசையமைப்பாளர் தேவா, பிரபல யூடியூபர்கள் கோபி, சுதாகர் உள்ளிட்டவர்களுக்கு விருது வழங்கி மோசடியில் ஈடுபட்டது. தற்போது சமூக வலைதள பிரபலங்களுக்கு விருது அளிப்பதாக கூறி விருது கொடுத்து இருவர் கைதாகியுள்ள சம்பவம் தமிழ்நாட்டில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.